வீடியோ பார்க்க வந்த எல்லோருக்குமே வணக்கம். நம்ம வந்து நாட்டுக்கோழி பண்ணை வச்சுருக்கோங்க. இடைவெட்டு நாட்டுக்கோழி பண்ணை வச்சுருக்கோம். கோழிகள் பார்த்திங்க அப்படின்னா வெளி மேய்ச்சல்லையும் மக்காச்சோளம், நெல், சோளம், கம்பு இந்த மாதிரி தானியங்களை போட்டு நாங்கள் வந்து வளர்த்துட்டு வர்றோம். எங்ககிட்ட பார்த்திங்க அப்படின்னா கோழிகள் வந்து ரொம்ப தரமாக இருக்கும். எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா கிராமம். இங்கே வந்து எல்லார் வீட்லேயும் பொதுவாகவே நாட்டுக்கோழி வளர்ப்பாங்க. அது மாதிரி ஆடு மாடு எல்லாமே வளர்ப்பாங்க. எங்கள் ஊர் கிராமம் அப்படிங்கிறதுனால எல்லாருமே வந்து வெளி மேய்ச்சலில் விட்டு வளர்த்துக்கிட்டு வராங்க. நம்மளும் பார்த்திங்கன்னா வீட்டு தேவைக்காண்டி வளர்க்க ஆரம்பித்த கோழி தான் இது. இப்போ பண்ணையை நம்ம எடுத்து நடத்திட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். கோழிகள் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இப்போ இருக்கிறது குறைஞ்ச அளவு தான். நம்ம இதையே வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணி கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரு 20-21 நாளைக்கு முன்னக்கூட்டி பார்த்திங்கன்னா கோழியை வந்து ஒரு 3 கோழி நம்ம வந்து அடையில் வச்சோம். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு நாள் கோழி, ரெண்டாவது இன்னொரு கோழி, அப்புறம் ஒரு 4 நாள் தள்ளி இன்னொரு கோழி, 3 கோழி வந்து நாங்கள் அடையில் வச்சோம். அந்த கோழிகளில் வந்து இன்றைக்கி மொதல் நாள் ரெண்டாவது நாள் வச்ச கோழி குஞ்சு பொரிச்சிருச்சுங்க. அதை வந்து நம்ம இப்போ காட்டுவோம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த பதிவு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு வெள்ளை கலர் கோழி, இதுதாங்க நம்ம ஃபஸ்ட்டு அடையில் வச்ச கோழி. இந்த கோழிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் 9 முட்டை அடையில் வச்சுருந்தோம். 9 முட்டையுமே வந்து எங்களுக்கு குஞ்சு பொரிச்சிருச்சுங்க. பாருங்கள், இது ரொம்ப கோவக்கார கோழியாக இருக்குது. நம்ம போய் கிட்ட போனாலே கொத்த வருதுங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 8 குஞ்சு பொரிச்சிருந்துச்சி. ஒரு குஞ்சு வந்து மூக்கு உடச்சி இருந்தது. ஒரு முட்டை வந்து மூக்கு உடச்சி இருந்தது. 2 குஞ்சு எப்படி வெளியில் தலையை நீட்டிட்டு அழகாக படுத்துருக்குது பாருங்கள். எல்லாமே ஒரே கலர் குஞ்சுங்க, பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது பாருங்கள். இன்னும் ஒரு முட்டை மட்டும் பொரிக்காமல் இருக்குது. அது ஒரு மணி நேரம் கழித்து நாங்கள் வந்து பார்த்தோங்க. அந்த முட்டையுமே பொரித்து 9 குஞ்சாக இப்போ எங்கள்கிட்ட வந்து நிற்கிது. கோழி வந்து நம்மளை குஞ்சு பக்கத்துலேயே போக விட மாட்டேங்குது. ஏன்னா நம்மள்கிட்ட இருக்குது ஒரிஜினல் நாட்டுக்கோழி, இடைவெட்டு கோழி. அப்படி கூடையை வச்சு நம்ம கவுத்தி வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கோழி அடையில் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கோழியும் வந்து நாளைக்கு தான் பொரிக்க வேணும். ஆனால் இன்றைக்கே ஒரு முட்டை வந்து பொரித்து குஞ்சு வந்துருச்சுங்க. மற்ற முட்டைகள் வந்து மூக்கு உடச்சி லேஸ் லேஸாக இருக்குது. இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுருவோம். பாருங்கள், 9 குஞ்சுமே பொரிச்சிருச்சு. அந்த ஒரு முட்டை பொரிக்காமல் இருந்தது இல்லையா, அதுவும் பொரித்து 9 குஞ்சு வந்துருச்சுங்க. அதனால் நாங்கள் அந்த தட்டுலேருந்து கீழே இறக்கி விட்டுட்டோம். ஏன்னா கோழி எதுவும் குஞ்சு அமுக்கி குஞ்சு எதுவும் இறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் கீழே இறக்கி விட்டுட்டோம். பாருங்கள், எல்லாமே ஒரே கலரில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. குட்டி குஞ்சுங்க. குஞ்சு தூக்கி காமிக்கலான்னு பார்த்தா கோழி கொத்து ரொம்ப கொத்துது. அதனால் வந்து நாங்கள் குஞ்சு வந்து ஒன்றுமே செய்யலை, அப்படியே வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
9 முட்டை வச்சு 9 குஞ்சுமே பொரிச்சதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷங்க. கோழிக்கு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி நம்ம வச்சிடலாம். பார்த்தீங்களா, தொட்ட உடனே எப்படி கோவத்தில் கொத்த வருது அப்படின்ட்டு. நம்ம குஞ்சுகளுக்கு பார்த்தீங்கன்னா கம்பு வந்து வாங்கி வச்சுருக்கேங்க. கம்பு வந்து போடணும். கம்பு போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக குஞ்சுகளுக்கு வந்து குஞ்சு வளரும். அதே மாதிரி இறக்கைகள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முளைச்சிருங்க. அதனால் வந்து கம்பு போடுறது, குஞ்சுகளுக்கு கம்பு போடுறது ரொம்ப நல்லதுங்க. அதோட வளர்ச்சி பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அந்த இன்னொரு கோழி நம்ம அடையில் வச்சுருந்தோம் இல்லையா, அதில் பாருங்கள், அந்த ஒரு குஞ்சு தான் பொரிச்சிருந்துச்சி. அந்த முட்டையெல்லாம் வந்து
பொத்துக்கிட்டு இருந்துச்சுங்க. அது பார்த்திங்கன்னா நாளைக்கு நம்ம பார்க்குறதுக்குள்ள எல்லாமே பொரிச்சிரும். Thank you friends.